திருச்சியிலிருந்து பிற்பகல் 1:25க்கு புறப்பட்ட விமானம் பிற்பகல் 2:02 அளவில் பலாலியில் உள்ள யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை வந்தது. 27 பயணிகளுடன் வருகை தந்த விமானத்துக்கு இதன்போது வரவேற்பளிக்கப்பட்டது. யாழ் இந்திய துணை தூதரக அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர். பின்னர் யாழ்ப்பாண விமான நிலையத்திலிருந்து திருச்சி நோக்கி பிற்பகல் 3 மணி அளவில் 36 பயணிகளுடன் புறப்பட்டுச் சென்றது. இதேவேளை பலாலி விமான நிலையத்துக்கு போக்குவரத்து மற்றும் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று சென்றிருந்தார். இதன்போது விமான நிலையத்தின் தேவைகள் தொடர்பில் அமைச்சர் கேட்டறிந்து கொண்டார்.
පලාලි ගුවන්තොටුපළේ තිබෙන තත්ත්වය නිරීක්ෂණය කරන්න.
பலாலி விமான நிலையத்தின் நிலைமை தொடர்பில் கண்காணிப்பதற்கு வருகை தந்துள்ளேன்.
හේතුව පලාලි ගුවන්තොටුපළ දැනටමත් අන්තර්ජාතික ගුවන්තොටුපළක් විදිහට විද්‍යා කරලා නමුත් දැනට විදිහට මේ ගුවන්තොටුපළේ ඊට වඩා විශාල අවශ්‍යතාවයක් ඉල්ලුමක් අඩු ගුවන් යානා සංඛ්‍යාවක් තමයි මේ සහනය පවා යනවා ගැටලුවක්
இது சர்வதேச விமான நிலையம். எனினும் இந்த விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டிய தேவை உள்ளது. குறைந்த அளவிலான விமானங்களே இங்கு வருகின்றன. எனினும் பாரிய அளவிலான சனத்தொகை கொண்ட நாடு எமக்கு அருகில் உள்ளது. பயணிகள் உள்ளே வருவதற்கும் வெளியேறுவதிலும் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். இங்கு தங்குவதற்கான வசதிகள் இல்லை. மிக விரைவில் இதனை சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுப்போம்.
දැනට පටන් ක්‍රියාව සිදු වෙන්න ඒ වගේම කටයුතු පහසු සමහර අඩුපාඩුවක් තියෙනවා.
விமான ஓடுபாதையை அபிவிருத்தி செய்ய வேண்டிய தேவை உள்ளது. அதேபோன்று கட்டடங்களை அமைக்க வேண்டியுள்ளது.
විශේෂයෙන්ම ඒගොල්ලන්ට හරියට කරලා දැනට ඒ නිසා බලාපොරොත්තු වෙන්නේ මේ ගුවන්තොටුපළ අන්තර්ජාතික මට්ටමේ මේ කරන්න තමයි විශේෂයෙන්ම ටිකක් ගුවන් යානාවලට මේකේ යම් ගුවන් පථය මීට වඩා රයිට් ඔබතුමාලා කිව්වත් කරනවා.
சர்வதேச விமான நிலையமாக மாறுவதற்கான அனைத்து செயற்பாடுகளையும் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமாக மேற்கொள்ளும். நாம் பொய் கூறும் அரசாங்கம் அல்ல. 6 மாதங்களின் பின்னர் சந்திப்போம். என்ன நடந்துள்ளது என்று பார்ப்போம். வடமாகாணத்தினை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்பது எமது மனதில் உள்ள விடயம். நீங்கள் சொன்னாலும் செய்வோம், சொல்லாவிட்டாலும் செய்வோம்.